உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதையாய் கருவாய் உயிராய் கதையாய் விதையாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆதிசக்தி கொண்டவரும் அசாதாரணமான சக்தி படைத்த ஆளுமை கொண்டவரும் என்றும் முதன்மையாய் வளவரும் ராஜயோகம் கொண்டவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் அனைவரையும் ஆதரிக்கும் தாயில்லம் கொண்ட பேரரச வம்சத்தில் உய்த்த சிம்மத்தில் உய்த்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த இந்த 2025 மட்டுமில்லாமல் என்றும் வாழ்க்கையில் போராட்டமும் நீரோட்டமில்லா வாழ்க்கை சிம்மத்திற்கு தேய்பிறை சந்திரன் போல் மாறி மாறி வலம் வந்து கொண்டிருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் விதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்ற விதியின் போல குலதெய்வத்தை பிடித்தால் குபேரனாய் வலம் வரலாம் என்பதுதான் ஒரு பொது விதி. பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே இந்த சிம்மராசி காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் என்பது மிக முக்கிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை பற்றி ஒரு மனிதனுடைய பதவி யோகம், செல்வாக்கு யோகம், அமைச்சர் பதவி, குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்க்கை, மிகப்பெரிய ராஜயோக பதவிகள் கிடைப்பதை, ராஜாங்க பதவிகள் கிடைப்பதை அழிவில் வலியுறுத்தக்கூடிய அருமையான இடம். மேலும் இவர்கள் குலதெய்வத்திற்கும் இந்த புவி உலகில் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் கட்டுவார்களா அல்லது கட்டின கோயில் இடிப்பாளா என்பதை சொல்லக்கூடிய அருமையான இடம். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமாக ஆட்சி உச்சம் பெற்று அந்த ஜாதற்கு ராஜ யோக கிரகம் அல்லது குரு பகவான் பார்த்து விட்டாலே அவர் பூமியில் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை பெற்று பதவி யோகத்தை பெற்று பணக்கார யோகத்தை மிதமிஞ்சிய ராஜயோகமாக வாழும் ராஜயோகம் பெற்றவார். அந்த வகையில் காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய சிம்மராசி பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி. இந்த ராசிக்குத்தான் 18 சித்தர்களின் அருளாசி அதிகம் பெறப்படுகின்றது. முருகப்பெருமானின் திருவருள் பெறப்படுகின்றது. ஆஞ்சநேய பெருமான் அருள் அதிகம் பெறப்படுகிறது. ராமசேவர் சித்தரின் அருள் அதிகம், மகாசக்தி சக்தி தேவி உமையவள் ஸ்ரீ சமயபுரத்தார் அருளாசி அதிகம் பெற்ற ராசி இந்த சிம்ம ராசியில் புதித்த சிங்கங்களே. இந்த ராசியில் மகத்தில் பிறப்பவர் ஜெகத்தை ஆழ்வார் என்ற பொதியும்படி மகத்தில் பிறந்த 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் நட்சத்திரம் அவதாரம் செய்தவர்களாக இருந்தால் சரி. பூரம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தால் சரி. உத்ரம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானின் ஒளி நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் 9 நட்சத்திர பாகங்களில் பிறந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் மகா யோகக்காரர்கள், மகா தனக்காரர்கள், மகா கெட்டிக்காரர்கள், மகா பூமியில் வலம் வரும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கிறார்கள். பெரும்பாலும் பூமியில் வாழும் மனித சமூகத்தில் இந்த சிம்மராசினை பிறந்தவர்கள் தான் நாட்டை ஆளும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் முதலமைச்சராகவும் ஜனாதிபதியாகவும் ஏன் பாரத பிரதமர் வலம் வரும் பலர் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். கடந்த காலங்களில் நீங்கள் ராஜாக்களை எடுத்து பார்த்தால் ராஜாக்களை ஜாதகத்தில் வலிமையாக சூரிய பகவானும் சந்திர பகவானும் வலிமையாக இருப்பார்கள். ஒளிக்கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சந்திர பகவானும் தத்தம் தத்தம் 1 4 7 10 7 1 5 9 என்று சந்திர கேந்திரத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்திருந்தால் இவற்றில் ஒருவர் ஆட்சி உச்சம் பெற்று அமாவாசை அறந்த யோகத்தில் அமர்ந்த அந்த ஜாதக பெரும்பால் நாட்டையாளும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார்கள். இவர்களுக்குள் இந்த சூரியன் சந்திரன் 6க்கு 8ஆக, 6க்கு 12ஆக, 6க்கு 6ஆக மறைந்தால் இவர்கள் தலையெழுத்து மாறி சர்வாங்க தகன தோஷம் ஏற்பட்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு நாள் கடத்துவது மிகப்பெரிய சொல்லொணா துயரத்துக்கு ஏற்படும். பிரியமான சகோதர சகோதரர்களே, அந்த வகையில் ஒளியின் நாயகன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் என் அப்பன் சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்ற ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகப்பட்ட பூர்வ புண்ணியம் உச்சம் பெற்ற சிம்மராசிக்காரர்கள் விதியை வெல்ல அவசியம் அவர்கள் குலதெய்வத்தை பிடிக்க வேண்டும். அவருடைய குலதெய்வம் ஐயனாக இருக்கலாம், அவருடைய குலதெய்வம் வந்து முனீஸ்வரராக இருக்கலாம், கருப்பராக இருக்கலாம். எந்த தெய்வமும் அந்த தெய்வத்தை இவர்களை பிடித்து கொள்ள வேண்டும். மாதம் ஒருந்தோறும் வரும் முதல் நாள், மாதத்தில் முதல் நாள். இப்போ சித்திரை என்றால் சித்திரை ஒன்றாம் நாள், வைகாசி என்றால் வைகாசி ஒன்றாம் நாள், ஆனி என்றால் ஆனி ஒன்றாம் நாள் என்று மாதத்தில் 12 மாதங்களில் வரும் முதல் தேதியை பிடித்து கொண்டு அந்த தேதி வரும் குலதெய்வ கோயில் அருகில் இருந்த அந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து பால் பாயசம் படைத்து சாமிக்கு நைவேத்தியம் விட்டு தூப தீபங்கள் காட்டி அந்த இஷ்ட தெய்வத்தை அந்த குலதெய்வத்தை வழிபடும் பொழுது இந்த சகோதரனின் இந்த சகோதரியின் குலம் காக்க, குலம் விருத்தடைய அந்த தெய்வம் இவருக்கு அனுக்கிரகம் அதிகமாக செய்யும். மற்ற 11 ராசிகளை காட்டிலும் இந்த ராசிக்கு தான் குலதெய்வத்தின் அருள் அதிகம் கிடைக்கிறது. ஏனெனில் சித்தர்களுக்கெல்லாம் சித்தராகவும் குருவுக்கெல்லாம் குருவர்களாக திரும் குரு பகவான் இந்த ராசிக்கு தான் 5 என்று சொல்லக்கூடிய ராஜ யோகாதிபதியாகவும் வருகிறார். இவர் சிம்ம ராசிக்கு தனவீடு என்று சொல்லக்கூடிய கன்னிகாமணிக்கு 11ஆம் வீட்டில், அதாவது கடக வீசில் அதி உச்சம் பெறுவது சிறப்பு. அதாவது பெரும் தனக்காரன் குரு பகவான் யோகாதிபதி 12ஆம் வீட்டில் அதி உச்சம் பெறு இவர்கள் பணவரவு பங்கு பெறவை அதிகம் பெறக்கூடும். தங்கத்தட்டில் சாப்பிடு ராஜயோகம் பெற்றவராய் இந்த சிம்ம ராசியில் இருப்பவர் இருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளை, நீங்கள் இனிமேலாவது அவசியம் குலதெய்வத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் குலம் காக்க குலதெய்வம் உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை மகிமை கொடுத்து உங்களை அரசாள வைக்கும் ராஜயோகத்தை கொடுக்கும். மற்றும் நீங்கள் எந்த விதத்திலும் பொருளாதாரத்தில் சீர்குலையாபடி உங்களை சீர்குலைத்து உங்கள் நீங்கள் இருக்கின்ற இடத்தில் ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவை வர வைப்பது இந்த சிம்மராசியில் பிறந்த சிங்கங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் அதிகம் கிடைக்கும். ஏனெனில் நீங்கள் 18 சித்தர்களை அதிகம் பிடித்து வருவதனாலும், ரிஷிகளை பிடித்து வருவதனாலும், முக்தி கடவுளான கணபதியை பிடித்து வருவதாலும், முருக கடவுளான ஆறுமுக அப்பனை பிடித்து வருவதாலும், ஆஞ்சநேயரை பிடித்து வருவதாலும் வளம் வரலாம், வாழ்க்கையில் ஜொலிக்கலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவசியம் வருடத்திற்கு 12 முறை, மாதத்துக்கு ஒரு முறை, முதல் மாதத்தில் வரும் முதல் நாளை அந்த உங்களை இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்க. அங்கே பொங்கல் வச்சு பால் பழையம் பட்டு தூப தீபம் சாம்பிராணி தீபம் காட்டி வரும் பொழுது அந்த குலதெய்வம் உங்களுக்காக நீங்கள் ஒரு மடங்கு குலதெய்வத்திற்கு நீங்கள் பூசை செய்தால் உங்களுக்கு 100 மடங்கு உதவி செய்ய ஓடோடி வருவார். ஏனெனில் திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்பது பழமொழி. ஆனால் குலதெய்வத்தை பிடித்தால் குபேரனாய் வளவரலாம் என்பது புதுமொழி. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் உங்களுக்கு 5ஆம் இடம் ஆட்சி உச்சம் பெறவில்லை என்று 6ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் சரி, கவலை வேண்டாம். நீங்கள் குலதெய்வத்தை அவசியம் பிடிங்கள். இந்த குலத்தை காப்பது மட்டுமில்லாமல், உங்களை விருத்தனை செய்தது மட்டுமில்லாமல், உங்களை உலகெங்கும் புகழ் பறக்கக்கூடிய மிக பெரும் சூப்பர் தனயோகத்தை இந்த குலதெய்வங்கள் கொடுக்க எப்பொழுதுமே அசாதாரணமாக இருக்கும். அதுவும் சிம்மராசிக்குத்தான் இந்த குலதெய்வம் அரணாக ஏன் பாதுகாப்பாக இருந்து எப்பொழுதும் காப்பு வளையமாக காத்துக்கொள்ளும். உங்களுக்கு எதிரிகளின் தடைகள் இருந்தாலும் சரி, உங்கள் பொருளாதாரத்தில் அடுத்த நாளை செல்ல முடியால் தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் தவித்துக் கொண்டு குலதெய்வத்தை பிடித்து குபேரனாய் வளரலாம். குலதெய்வத்திற்குள்ள இஷ்ட தெய்வத்தை இப்போ ஐயனார் என்று சொன்னால் ஐயனார் தெய்வம் உங்களுக்காக குதிரையில் வலம் வந்து உங்களை காத்து மிக தனயோகத்தை கொடுத்து மிகப்பெரிய சூப்பர் பவர்ஃபுல் மனிதனாக வர வர இந்த உலகத்தில் உதவி செய்யும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் எந்த தேசத்தில் ஏன் USA, UK, Australia போன்ற அந்நிய தேசத்தில் நீங்கள் குடியிருந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதீர்கள். சிம்மராசியில் பிறந்த சிங்கங்களே, நீங்கள் தான் இந்த குலத்தை காக்கும், குலதெய்வத்தை காக்கும் குல மக்களாக, அருள் மக்களாக இருக்கின்றனர். மற்ற ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை அந்தளவு வழிபடு யோகம் பெறுவதில்லை. நீங்கள் ஒருவர் தான் சிம்மராசியில் பிறந்த மக்கள்தான் குலதெய்வத்துக்கென கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி குலதெய்வத்தை வணங்கி அதிகம் வருகிறீங்க. அந்த வகையில் நீங்கள் வணங்கி வரும்போது இன்னும் உங்கள் தனயோகம் பெருக்கப்பட்டு, பணயோகம் பெருக்கப்பட்டு, குபேர யோகம் பெருக்கப்பட்டு இந்த பூமியில் நீங்கள் ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவை அனைவருக்கும் மிகப்பெரிய அரசனாய் வலம் வருவது உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது. குலதெய்வத்தை முழுமையாக தெரியாதவர்கள் பிள்ளையார்பட்டி, காரைக்குடி அருகிலே பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை நீங்கள் குலதெய்வமாக பிடித்து கொண்டு அவரை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் திருச்சியில் உள்ள ஸ்ரீ உச்சி பிள்ளையார் பிடித்து அவரையும் குலதெய்வமாய் வழிபட்டு வரலாம். முடியாதவர் தஞ்சை மாவட்டத்தில் பேராவூரணி ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையாரையும் பிடித்து நீங்கள் குலதெய்வமாக வழிபடலாம். இந்த மூன்று பிள்ளையாரை பிடித்து வரும் பொழுது உங்களுக்கு முதல் தரமான ராஜயோகங்கள் கிடைப்பது உறுதி. மேலும் மிருகப்பெருமானில் அறுமுகலை அப்பனை மிருகப்பெருமானையும் அறுமுக கடவுளையும் நீங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் ஆஞ்சநேயர் வழிபடலாம், முடியாதவர்கள் பெருமாளை வழிபட்டு வரலாம். குலதெய்வம் தெரிந்தவர்கள் அந்த குலதெய்வத்தை வழிபட்டு அந்த குலதெய்வத்துடைய படத்தை வீட்டில் வைத்து பால் பாயசம் மாலை மரியாதை வைத்து பால் தேங்காய் பாயசத்தோடு நீங்கள் எப்பொழுதும் மாதந்தோறும் கும்பிட்டு வாருங்க. பௌர்ணமி தோறும் மேலும் அமாவாசை தோறும் வழிபட்டு வாருங்க. உங்களுக்கு வாழ்க்கை ஆறுமுகம் அப்பன் அனுக்கிரகத்தினாலும் குலதெய்வத்தின் குலவர்களாலும் உங்களுக்கு ராஜயோகம் கிடைப்பட்டு அநேகரும் பாராட்டக்கூடிய, அநேகரும் வியந்து பார்க்கக்கூடிய, ஊரே போற்றும் உத்தமராக மகா தனவந்தராக இந்த சிம்மராசினர் இந்த குலதெய்வத்தை பிடித்திலிருந்து உங்கள் வாழ்க்கை ஒளியாய் மாறும். இருளாய் இருந்த நீங்க இனிமே ஒளியாய் மாறி உதய சூரியனைப் போல் பிரகாசிக்கும் உலகாலும் வல்லமை பெற்றவராய் உலகத்தில் அனைவருக்கும் நீங்கள் சாட்சி கொடுப்பவராய் மிகப்பெரிய தனவந்தராய் ஏன் அனைவருக்கும் முன் ராஜாவாய் வலம் வருவது சிம்மராசினர் இந்த குலதெய்வத்தை பிடித்ததாம் குபேரனாய் வலம் வருவது உண்மை, உண்மை, உண்மை.